வணக்கம். தமிழின் சிறப்பு என்ற பகுதியினூடாக நாங்கள் நளவெண்பா சுயம்வர காண்டத்தினுடைய செய்யுள்களை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில இன்று மூன்றாவது செய்யுளை பார்ப்போம். இந்த செய்யுளுடைய சுருக்க கருத்து அப்படின்னு சொன்னால், காட்டிலே முனிவர்கள் அந்தணர்கள் புடைசூழ வாழ்ந்து வருகின்ற தருமராசரை காண்பதற்காக வேதவியாசர் வருகை தந்த சம்பவம் தான் இந்த செய்யுள், பின்வரும் செய்யுள் குறிப்பிடுகின்றது. அந்த செய்யுளை பார்ப்போம். கொற்றவேல் தானை குரு நாடன் பால் அணைந்தான், எற்று நீர் ஞாலத்து இருள் நீங்க முற்றும் வழிமுறையே வந்த மறையெல்லாம் தந்தான், மொழி முறையே கோத்த முனி என்று. அப்ப இந்த பாடலை நாங்கள் பொருளுக்கேற்ற வகையில கொண்டு கூட்டுதல், கொண்டு கூட்டி நாங்கள் அதை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அந்த பொருள் எவ்வாறு வருதுன்னு சொன்னால், முதல் வேதவியாசருடைய சிறப்பை சொல்லி அவர் யாரை காண்பதற்காக வந்தார் என்ற சிறப்பை நாங்கள் பொருள், அந்த பொருளுக்கு ஒழுங்குக்கு ஏற்ற வகையில நாங்கள் சொல்ல வேணும். இதுல பார்ப்போம். எற்று நீர் ஞாலத்து இருள். எற்றுதல், எற்றுதல் சொன்னால் எத்துதல் என்று நாங்கள் சொல்லுவோம். நீரை எற்றுதல், கையால் ஏற்றுதல், நீரை கையால் ஏற்றுதல். அப்ப எற்று நீர் ஞாலத்துன்னு சொன்னால் ஆர்ப்பரிக்கின்ற அலைகள் மோதுகின்ற, அலை வந்து நீரை ஏற்றும், அலைகள் மோதுகின்ற கடல் சூழ்ந்த இந்த பூமியில் வாழ்பவர்களுடைய எற்று நீர் ஞாலம் என்றா பூமி, ஞாலத்து இருள் நீங்கன்னு சொன்னால் அந்த அறியாமை என்கின்ற இருள் நீங்குவதற்காக இருள் நீங்க முற்றும் வழிமுறையே வந்த மறையலாம். அப்ப அந்த வேதங்கள், அதாவது பண்டைய காலத்திலிருந்து ஒரு குருசீட மரபில வந்த வேதங்கள், அந்த புராண இதிகாசங்களை முற்றும் வழிமுறையே வந்த மறையண்டா வேதம் மறையலாம் தந்தான். மொழி முறையே கோத்த முனின்னு சொன்னால், மொழி முறையே கோத்தன்னு சொன்னால் அந்த புராண இதிகாசங்களை வந்து ஒரு ஒழுங்கு முறையில கோர்வையாக கோர்த்து அதை புராண இதிகாசம் என்ற பெயர்ல தந்த அந்த வேதவியாசன் வருகை தந்தான். யாரிடம் சொன்னால் முதல் வரிய பாருங்கோ. கொற்ற வேல் தானை குரு நாடன் பால் அணைந்தான் சொன்னால், கொற்றமண்டா வெற்றி, அந்த வெற்றி தருகின்ற, வெற்றியை தருகின்ற வேற்படையை, கொற்றம் வேல் சொன்னால் வெற்றி தருகின்ற வேற்படையினை உடைய அதற்கு அதிபதியான அந்த தரும மகாராசன் அவன் எந்த நாட்டுக்கு அதிபதி என்றால் குரு நாடன் பால் அணைந்தான். அந்த குரு, அந்த நாட்டினுடைய பெயர் வந்து தர்மராசனால் ஆளப்பட்ட நாட்டின் பெயர் குரு. அந்த குரு நாடு என சொல்லப்படுகின்ற அந்த நாட்டினுடைய அந்த தருமராசனிடம் வந்தான், அவனிடத்து வந்தான், அவன் கண் வந்தான். அப்ப பாருங்கன்னு சொன்னால் இந்த பாடலை மீண்டும் ஒருமுறை பார்ப்போம். கொற்றவேல் தானை குருநாடன் பால் அணைந்தான், எற்று நீர் ஞாலத்து இருள் நீங்க முற்றும் வழிமுறையே வந்த மறையெல்லாம் தந்தான், மொழி முறையே கோத்த முனி என்று இந்த பாடல் நிறைவு பெறுகின்றது. நன்றி. மீண்டும் அடுத்த பாடலோடு சந்திப்போம்.